திமுக அரசுக்கு திருமாவளவன் ஜால்ரா அடிக்க வேண்டாம் என பாமக பொருளாளர் திலகபாமா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எல்லா திசையிலும் ரொம்ப சீர்கேடு அடைஞ்சுகிட்டு இருக்குது. அதுவும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டிற்கு கீழ் இருக்கிற சட்டம் ஒழுங்கு. தூய்மை பணியிலும் 10.5% கேட்பீர்களா அப்படின்னு தொல் திருமாவளவன் கேட்கிறாரு. அவருக்கு என்னுடைய பதில், கல்வி வேலை வாய்ப்பில் 10.5% குடும்பம் தான் கேட்கிறோமே ஒழிய, இதுல இந்த வேலை தான் கேட்போம், அந்த வேலை தான் கலெக்டர் வேலைக்கு தான் போவோம், இதுக்கு போக மாட்டோங்கிறதுனால இல்ல. அரசு வேலை. தொல் திருமாவளவன் இது கூட்டணிக்கு ஜால்ரா அடிக்காம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு திருப்பி கூட அவங்க ஒண்ணு சேர விடாம வன்முறை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க காவல்துறை. அது தடுத்து பட வேண்டும் என்றால் காவல்துறை சீர்கட்டை முதல்ல சரி பண்ணணும். உங்களுக்கு தான் சின்னையா பிரச்சனை பெரியா பிரச்சனை பெருசுன்னு தோணுது, எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் பெருசா தோணுது. அதுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு தடவையும் களத்துல நிக்கிறோம். அப்ப திமுக அமைச்சர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க? மக்களுக்காக வேலை செய்யற, எங்களுக்கு பணம் வரணும், எங்களுக்கு பணம் வரணும், இது மாற்றப்பட வேணும். மக்கள் பணியை பற்றி பேசுகின்ற கட்சியாக பாமக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு.